அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நாங்கள் குடிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த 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 மண்ணில் மலை அப்படியே தொடராயிருக்கு பாருங்கள், மலை கல் தொடராயிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே என்ன ஏற்படுது அப்படின்னா பாருங்கள், நீண்ட நீண்ட மலை தொடர். அது மட்டும் இல்லை, இந்த பாருங்கள், அந்த அந்த கல் மலை கல் நம்பிருக்கு. அதுக்குள்ளே ம மரமெல்லாம் வந்திருக்கிறது. அப்போ என்னென்னு கேட்டால், அந்த இட இடவுகளில் கொஞ்சம் இரு இட மண் மாந்தி இட அதுக்குள்ளே வேர் ஓடி போய் காய்க்குது பாருங்கள். தென்னை மரம் எல்லாம் இருக்கு மஷாலாண்டியாது. அப்போ இது பாருங்கள், இதெல்லாம் மலைத்தொடர் தான். அதுக்குள்ளார மனுஷன் வீட்டை கட்டிட்டு வாழ்கிறாங்க, அந்த வாழ்க்கையை ஓட்டுறாங்க. அதில் கிழங்கு செய்கிறாங்க, மயிறு இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் உண்மையில பார்க்கறதுக்கு
விடுங்க.
ஓ சரி ஓ மாஷா
பரவாயில்ல, போதுமா? என்ன வாங்கிடுங்க. அது நல்ல நல்ல இது வெள்ளை கொச்சி நல்ல நல்ல எழுதி குழம்பு இருக்கு.
இன்னைக்கு இதெல்லாம் மலைத்தொடர் மாஷா அல்லா.
ஒரு பக்கெட்டுக்குள்ளே காய வச்சு போட்டோம்.
ஆ
ஒரு பக்கெட் எடுத்து.
இந்த பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் ஓடி போய் ஏன் பயிருக்கு போகுது. இப்போ கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறாங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன இந்த பாருங்கள், இந்த கல்லுகளெல்லாம் மாஷா அல்லா. இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ்.